இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கடவுள் நம்மை வழி நடத்துகின்றார், இரவிலும் பகலிலும் வழி நடத்துகின்றார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையிலே இறை வார்த்தையை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் இவர்களை வழிநடத்தட்டும். ஆண்டவரே, முன்னாகவும் பின்னாகவும் வலமாக இடமாக இருந்து இவர்களை ஆசீர்வதியும். சிறகண்டையின் கீழ் வைத்து பாதுகாத்து இந்த நாளை இவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக தாரும். மனநிறைவின் நாளாக தந்து இவர்களை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் 14ஆம் அதிகாரம் 21, 22 இறைவார்த்தைகள். ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் வழிகாட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார் என்ற அந்த இறைவார்த்தை. அன்பு மிக்கவர்களே, வழி நடத்துகின்ற தெய்வம், உங்களுக்கு முன்னால் கைபிடித்து வழி நடத்துகின்ற தெய்வம், வழி நடத்துகின்ற அந்த தெய்வம் நம் பக்கத்திலும் முன்னாலும் பின்னாலும் இருந்து வழி நடத்துகின்றார். நீ முன்னே செல்லும்போது கீழே விழமாட்டாயா என்று பின்னால் இருந்து உன்னை பார்க்கின்ற மனிதர்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீ தகர்ந்து விழும்போது சிரிக்கின்ற மனிதர்கள், சோர்ந்து விழும்போது நகைக்கின்ற மனிதர்கள் மத்தியில் நாம் வாழ்கின்றோம். கடவுள் உனக்கு முன்னால் நடந்தார். நீ விழாமல் இருப்பதற்காக, தடுமாறாமல் இருப்பதற்காக, தகர்ந்து போகாமல் இருப்பதற்காக, சோர்ந்து போகாமல் இருப்பதற்காக கடவுள் உன் முன்னால் நடக்கின்றார். அவர் பகலில் மேகத்தூணிலும் இரவில் நெருப்பு தூணிலும் இருந்து மக்களை விட்டு அகலவே இல்லை என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உனது பயணத்தை கடவுள் தயாரித்திருக்கிறார். அவரின் வழியில் நான் வழி நடக்க வேண்டும்.
பகலிலும் இரவிலும் நம்மை பாதுகாக்கின்ற அந்த தெய்வத்தினுடைய சிறகண்டையின் கீழ் இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் வாழ்வோமா? கண்டிப்பாக அவர் நம்மோடு இருக்கும்போது, நம் முன்னால் செல்லும் போது நமக்கு வாழ்வில் வெற்றி என்பது நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.